வணக்கம். இலக்கியங்கள் படிப்பதனுடைய லாபம் என்ன? புராணங்கள், இதிகாசங்கள் போன்றவற்றின் உட்கருத்தை அறிந்து கொள்வதனுடைய நோக்கம் என்ன? கட்டாயம் இலக்கியம் படிச்சு தான் ஆகணுமா? படிக்கலன்னு என்ன கெட்டு போயிடுவோமா? இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்குது. இதில் எனக்கு நேரடியான அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நம்ம யூடியூப்பில் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி ஆறில் நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப ஒரு கூட்டத்தில் பேசி முடித்த உடனே ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. நான் அங்கெல்லாம் கேள்வி கேட்குறது வழக்கம். நான் ஒரு நாற்பது நிமிஷம் பேசுகிறோம்னா இருபது நிமிஷம் கேள்வி பதில் இருக்கும். அப்படி அவர் கேள்வி கேட்குறப்ப அவர் அவருடைய உருவ தோற்றமே எனக்கு வித்தியாசமாக இருந்தது. பெர்முடாஸ் போட்டிருந்தார், கண்ணாடி போட்டிருந்தார், ஒரு மாதிரி ஒரு ஒரு ச சாதாரணமாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். பதினஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன்னு சொன்னார். பெரிய ஒரு ஐடி கம்பெனியில் மாத சம்பளம் பதினஞ்சு லட்சம் வா வாங்குறதா சொன்னார். அப்போ அவர் ஒரு மாதிரி இப்படி லேசாக அப்படி மோ மோகமாயி சொரிஞ்சிக்கிட்டே, இந்த இது தமிழ்லாம் படித்து என்ன செய்ய போகிறோம்னு நினைக்கிறீங்க? நான் தமிழ்நாட்டுக்காரன் தான், எனக்கு தமிழ்லாம் தெரியும். இதெல்லாம் படித்து என்ன செய்ய போகிறோன்னா, நான் தமிழ் படிக்கலை, இன்றைக்கி நான் பதினஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கலையா, இலக்கியம் படித்து என்ன போது வேணுமா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டார் என்கிட்ட. அவர் கேட்டது இயல்பாக தான் கேட்குறாரு, நான் ஒன்றும் நம்மளை இது பண்ணுறதுக்காக கேட்கல. ஆனால் அந்த கேள்வியும் அந்த உடல் மொழி, பாடி லாங்குவேஜும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அப்போ கூட்டத்தில் கூட பலர் கொஞ்சம் சங்கடப்பட்டாங்க, என்ன திடீர்னு இப்படி இருந்துச்சு இப்படி கேட்குறாரு அப்படின்னு. அப்புறம் நான் அதை பதில் சொன்னேன், இல்லை நீங்கள் தமிழ் படிக்காமலே முன்னுக்கு வந்தது பெரிய விஷயந்தான், பாராட்டு தான். ஆனாலும் தாய்மொழிங்கிற ஒரு விஷயத்தினுடைய தன்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும், மொழியில் இருக்கக்கூடிய உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ஒரு ஒரு நிகழ்வு மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்னிலிருந்து ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முதல்ல நான் இருந்த கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பண்ணையார் வீடு. அந்த பண்ணையார் வந்து நல்ல செல்வந்தர், நிறைய நி நிலப்புலன்கள் உள்ளவர். அவருடைய பிள்ளைகள்லாம் டாக்டர்ஸு. அப்போவே அந்த காலத்திலேயே அவங்களுடைய மருமகள் எல்லாம் டாக்டர். அப் அந்த காலத்திலேயே நான் சொல்கிறேன், முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வீட்டில் ரெண்டு மூணு கார் இருக்கும், வேலையாட்கள் இருப்பாங்க. அப்போ அவருடைய இளைய மகள், அந்த பெண்ணு கொஞ்சம் உடல் நலம் இல்லாத பெண்ணு, திருமணமாகலை. ஒரு நாள் ஒரு விசேட நாள், எல்லோரும் வெளியில் போயிருக்காங்க, காரெல்லாம் வெளியே போயிருக்கு. அந்த பெண்ணுக்கு உடல் நலம் இல்லாமல் போயிடுது.
கிராமம் நகரத்துக்கு வரதா இருந்தால் குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஆகும். ஊர்திகள் எதுவுமே இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாரு, ஃபோன் அடித்து பார்க்குறாரு. அப்போ எல்லாம் செல்ஃபோன் கிடையாது இல்லையா? வேலைக்காரங்களை விட்டு அங்கிட்டு ஓட சொல்கிறாரு, இங்கிட்டு ஓட சொல்கிறாரு, அவரை கூட்டு வாங்குறாரு, இவரை கூட்டு வாங்குறாரு. அந்த பெண்ணுடைய நிலை கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி அந்த பெண்ணை இறந்து போயிடுறாங்க. இறந்துட்டா கண்ணுக்கு எதிராக தான் வளர்த்த பிள்ளை இறந்து போகிறத பார்த்ததுலேருந்து அவர் என்ன ஆயிட்டார்னா, ஒரு மாதிரியாக பாதிக்கப்பட்ட மாதிரி ஆகி உணவு உண்ணுதல், நல்ல உடை உடுத்துதல், ஏன் யாரோடும் பேசுதல் போன்றவற்றெல்லாம் தவிர்த்துட்டார். சரி, அப்படி தவிர்த்துட்டார்னா அவர் துக்கத்தில் இருக்காருன்னு அர்த்தம்னு வச்சுக்கலாம். ஆனால் அவர் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பல நல்ல காரியங்கள் நின்று போகுது. தினம் நாலு பேர் கல்யாணம், உதவி, கல்வி உதவின்னு வருவாங்க, அதெல்லாம் செய்ய முடியாமல் நின்று போகுது. இந்த சூழலில் ஒரு மாதம் ஆயிடுச்சு. அப்போ எங்கள் ஊர்லேருந்து சாய்பாபா இதுகளுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் போய் கூட்டு வழிபாடு பண்ணி ஏதாவது சத்சங்கம் மாதிரி சொற்பொழிவு பண்ணுவாங்க. என்ன சொல்லி இந்த சூழலை சொல்லி கூட்டு போகிறாங்க. நீங்கள் வந்து அவருடைய மனநிலைக்கே ஒரு ஆறுதலாக பேசணுன்னாங்க. நல்லா கவனிச்சுங்க, நான் போய் எங்கள் நகைச்சுவையெல்லாம் ஒன்றும் பேசலை. ஹியூமரில் அவர் விழுந்து விழுந்து சிரிக்க வைக்கிறதுக்காக நான் போகல. நான் போய் சூழலை பார்த்துக்கிட்டேன். எல்லோரும் அந்த வழிபாடு முடிஞ்சது. அவர் உட்காந்துருக்காரு, அப்படியே பேசாமல் உட்காந்துருக்காரு, தாடியோடு இருக்கார். அப்போ நான் மெதுவாக பேச ஆரம்பித்தேன். மகாபாரதத்தில் பதிமூன்றாம் நாள் போர் சர்க்கத்திலிருந்து ஒரு செய்தி எடுத்தேன். பதிமூன்றாம் நாள் போர் சர்க்கம் முக்கியமான, பதினெட்டு நாள் போரில் முக்கியமான நாள் என்ன என்றால், அன்றைக்குத்தான் அர்ஜுனனுடைய மகனாகிய அபிமன்யு போர்க்களத்தில் அந்த சக்கர வியூகத்தை தாண்டி உள்ளே போய் துரோணர் உள்பட எல்லாத்தையும் மிரட்டுற அளவுக்கு போர் செய்கிறான். அன்னைக்கு கர்ணன் மற்ற அத்தனை வீரர்களும் அவனை அவனோடு நிற்க முடியல. ஆனால் வஞ்சகத்தால் அவனை என்ன பண்ணுறாங்கன்னா, அத்தனை பேரும் சூழ்ந்துக்கிட்டு மாறி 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 அடிக்கிறான். தேர் போனது பறி போனது சிலை போனது சிறுவன். வில்லிபுத்தூரார் சொல்கிறப்ப நமக்கு அவன் அவன் என்னென்னத்தை இழந்தாங்கிறத பார்க்குறோம். கையை வெட்டுறான் ஒருத்தன், காலை வெட்டுறான் ஒருத்தன், சக்கரத்தை கையில் வச்சுட்டு அவன் சுற்றி பார்க்குறான். கடைசியாக சேர்த்துறது என்னன்னா, அந்த சிறுவனை, அப்போ தான் திருமணமாயிருக்கவனுக்கு, அந்த சிறுவனை சடார்னு கொண்டு போடுறான். அர்ஜுனன் வேறொரு பக்கத்தில் அவனுடைய கவனத்தை திருப்பி கொண்டு போயிருக்காங்க. இப்போ அந்த சிறுவன் அந்த போர்க்களத்தில் விழுந்து கிடக்கிறான். இந்த காட்சியை வில்லிபுத்தூர் ஆழ்வார், அதை எழுதிய வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்கிறாரு, இந்த இறந்து கிடக்கிறானே இந்த பையன் யார் தெரியுமா? இவன் சாதாரண ஆளுன்னு நினைக்கிறீங்களா?
இந்த பையனுடைய தாய்மாமன் தான் இந்த உலகத்தையே காக்கும் கடவுளாகிய கண்ணபெருமான். அப்பா யார் தெரியுமா? வில்லுக்கு விசயன் என்று பெயர் பெற்ற அர்ஜுனன். பெரியப்பா யார் தெரியுமா? ஆயிரம் யானை பலமுடைய பீமன். இதெல்லாம் விடுங்க. தாத்தா யார் தெரியுமா? தேவலோகத்துக்கு அதிபதியாகிய இந்திரன். இத்தனை பேர் இருந்தும் காக்கும் கடவுளான கண்ணன் தாய்மாமனாக இருந்தும், அர்ஜுனன் தந்தையாக இருந்தும், பீமன் பெரியப்பாவாக இருந்தும், இந்திரன் தாத்தாவாக இருந்தும், அபிமன்யு இங்கே போர்க்களத்திலே செத்து கிடக்கிறான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் விதியை மீற யாரும் முடியுமா? இது பாரதத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தை. மாயனாம் திருமாமன், மாயன் திருமால், தனஞ்சயனாம் திருத்தாதை அப்பா, வானோர்க்கெல்லாம் நாயனாம் பிதாமகன் இந்திரன், மற்றும் ஒரு கோடி என்பர்கள் நண்பாய் வந்தும் சேயனாம் அபிமன்யு சேத்திரதன் கைப்படுவான் செயற்கை வெவ்வேறு ஆயனால் அவ்வினையை வெல்லும் வகை யார் வல்லாரோ. இந்த பாட்டை நான் சொல்லி முடித்து இந்த செய்தியை சொல்லி முடித்தேன். நம்புறீங்களோ இல்லையோ, அவர் எந்திரிச்சு அப்படியே கண்ணீர் மல்க வந்து என் கையை பிடிச்சிக்கிட்டார். பிடிச்சிட்டு சொல்கிறாரு, இந்த ஒரு மாதமாக எனக்குள்ள ஒரு மனப்போராட்டம் என்ன இருந்ததுன்னா, இந்த குழந்தைய நான் வந்து அவங்க இருந்தால் காப்பாற்றிருக்கலாமோ, அப்படி இருந்தால் காப்பாற்றிருக்கலாமோ, கார் இருந்தால் காப்பாற்றிருக்கலாமோ, இவங்க இருந்தால் காப்பாற்றிருக்கலாமோ என்று நான் சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நீங்கள் சொல்கிற போது கடவுளே தாய் மாமனாக இருந்தாலும் கூட விதின்னு ஒன்று இருக்கிறப்ப யார் மீண்டு வர முடியும் என்று நீங்கள் சொன்னது என் மனதில் ஒரு மாற்றத்தை வந்தது. நான் உண்மையிலே ரொம்ப ஒரு ஆறுதலான வார்த்தையாக இருக்குது என்று சொல்லிட்டு அவர் இயல்பு நிலைக்கு திரும்பினார். அந்த ஊரும் வளம் பெற்றதுன்னு நான் முடித்தேங்க. இப்போ நினச்சி பாருங்க, இந்த கேள்வியை கேட்டவர் ஒன்றும் சொல்லலை, பேசாமல் இருந்தார். அவருக்கு புரிஞ்சோ புரியல, அதை பற்றி ஒன்றும் இல்லை. என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் இலக்கியங்களை படிப்பது அதற்காக. இலக்கியம் என்பது சம்பளத்துக்காக இல்லைங்க, அல்லது ப்ரமோஷனுக்காக இல்லைங்க, உயிருக்காக கற்கிறோம், உடம்புக்காக இல்லை. உயிருக்கு உயிர் சில நேரங்களில் அப்படி ஒரு ஒரு அசைப்பு அசைக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு கவிதை வரி, ஒரு எழுத்து, ஒரு சொல் மனிதனை மாற்றுவதாக இருக்க வேண்டும். காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கேன்னு ஒரு வரியை பார்த்தாரு ஒரு ஓலை துணுக்கில் பெரும் செல்வந்தராகிய பட்டினத்தார் துறவு மேற்கொண்டார் என்று சொன்னால், ஒரு சொல், ஒரு எழுத்து, ஒரு பேச்சு ஒரு மனிதனை மாற்ற முடியும் என்று சொன்னால் அந்த மாற்றத்தை தருவது இலக்கியம். இதை நாம் கற்பதோடு அடுத்த தலைமுறைக்கும் தந்துவிட்டு போவதுதான் நமது கடமை. இலக்கியங்களை, அதனுடைய நுண்மையை, ஆழத்தை, உண்மையை கற்றுக்கொள்ளுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.